Tamil நண்பர்கள் அனைவருக்கும், மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா நண்பர்களே? ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நமது சேனலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்குங்க. நமது இந்த mithunam today rasi palan சேனலை வீடியோக்கள் வெளியிடுவதில் எந்த தடையும் இப்போதைக்கு கிடையாது. ஆனால் எதிர்காலத்தில் சின்ன தடைகள் வரலான்ட்டு நான் எதிர்பார்க்கறேன். அதனால நான் முன்னெச்சரிக்கையாக ஒரு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளேன் நண்பர்களே. ஜெயசூர்யா என்ற பெயருடைய ஒரு புதிய சேனலை நான் ஆரம்பித்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான மொத்தமான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் நான் தொகுத்து அந்த சேனலை வழங்கியிருக்கிறேன். ஸோ அந்த சேனல் வந்து ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி நான் சேனலில் வந்து நான் வீடியோ போட்டுட்டேன். ஜெயசூர்யா என்ற பெயருடைய அந்த சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. ஸோ நமது சேனலுக்கு mithunam today rasi palan சேனலுக்கு எப்படி ஆதரவு தரீங்களோ அதே மாதிரியே நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா அந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது சின்ன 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 தடைகள் வந்து அந்த rasi palangal சேனல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மேலும் அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தினசரி வீடியோ மட்டும் இல்லாமல் வார பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அப்படின்ற தனித்தனி ராசிக்கு உண்டான எல்லா விதமான வீடியோக்களும் வந்து rasi palangal வந்து அந்த ஒரு சேனலை நாங்கள் போட இருக்கிறோம். எனவே புதிய சேனல் ஜெயசூர்யா என்ற பெயருடைய அந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு, மிக முக்கியமாக டெலிகிராம் ஆப் உங்ககிட்ட இருக்குதா? அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் எங்களுடைய டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் ஆப் இல்லைன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்களுடன் நீங்கள் நேரடியாக கலந்துரையாடுவதற்கு உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக அது அமையும். ஸோ நமது டெலிகிராம் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெயசூர்யா அந்த ராசிபலன் சேனலோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையுடைய rasi palangal வீடியோ வந்து அந்த ஜெயசூர்யா அந்த சேனலில் வந்து நாங்கள் வெளியிட்டுள்ளோம். மேலே ஐ பட்டனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் டேரெக்டாக அந்த rasi palangal நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து நமது mithunam today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். எப்போதும் போல விலாவாரியான நமது மிதுன ராசி அன்பர்களுக்கான rasi palangal வந்து தொடர்ந்து வரும். ஆனால் மற்ற ராசிகளை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜெயசூர்யா சேனல் உங்களுக்கு பேக்கப் சேனலாக இது அமைந்திருக்கு, அது உங்களுக்கு உபயோகப்படுங்க நண்பர்களே. நன்றி. இந்த நாள் இனிய நாளாகட்டும். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal இந்த வீடியோவில் நான் மேக் பண்ணுறேன் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமது சேனலில் நான் வெளியிட முடியவில்லைங்க. ஆனால் ஜெயசூர்யா rasi palangal நான் வெளியிட்டுள்ளேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே வீடியோவாக அதில் வந்து அந்த சேனலில் வந்திருக்கு. ஸோ மறக்காமல் அந்த சேனல் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. டெலிகிராம் லிங்க்ல மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends. Have a wonderful day this day.